பத்து நாட்களுக்கு முன்பு தான் அவர் வந்து மோடிக்கு மோடியோட வந்து ஒரு விழாக்கள் எல்லாம் அவர் இருந்திருக்கிறாரு. ஆனால் குற்றச்சாட்டு அதற்கு முன்பே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இவர்கள் வந்து கள்ள மௌனம் காக்குறாங்க. ஏறத்தாழ இவர்களுக்கு எல்லாமே தெரிந்திருக்கிறது. அவர் ஆளை காணா, அவர் எப்படி தப்பிச்சு போனாரு? புஷ்ப விமானத்துல போனாரா இல்ல வந்து இங்க இருக்கக்கூடிய எந்த விமானத்துல போனாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஜெர்மனிக்கு தப்பி ஓடியதாக தகவல் இருக்கிறது. அப்ப இவர் தப்பி ஓடுவதற்கான சூழல் எப்படி உருவானது என்கிற பல கேள்விகள் இதற்குள்ள இருக்கிறது. குஷ்பு கண்ணீர் விட்டு அழுதாங்க. ஒருவர் ஆபாசமாக பேசினார் என்பதற்கே நடவடிக்கை எடுக்க சொல்லி அவங்க கண்ணீர் விட்டு அழுதாங்க. ஆனால் இது பாருங்க, பெண்கள் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. பாலியல் ஜல்சா கட்சின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்தியா முழுக்கவே பாலியல் வழக்குகள் சம்பந்தப்பட்டவர்கள்ல பாதி பேருக்கு மேல பாஜக காரர்கள் தான். இப்ப நான்கைந்து வருடத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய வீடியோனா இப்ப பாஜக ஆட்சி காலத்துல தானே, மாநில அரசுல வந்து பாஜக ஆட்சி காலத்துல இருக்கும் போது தானே இவ்வளவு நடந்திருக்கு. அப்ப பாஜக இதில் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும்ல. அப்ப அவர் அந்த மாநில தலைவருக்கு எப்படி தெரியும் அந்த தகவல்? அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். சென்ற ஆண்டே அவர் வந்து ஜூன் மாதத்துல கடிதம் எழுதியிருக்கிறார்னா அவருக்கு அந்த தகவல் தெரிந்திருக்கிறதாகத்தான் அர்த்தம். இந்த பென்டிரைவ் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, சமூக வலைதளங்கள் மூலமாக இந்த விஷயம் பரவலாக்கப்படுகிற வரைக்கும் எல்லா அதிகார மையங்களும் அவர்களுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறது. காங்கிரஸ் வந்து இன்றைக்கு மாநில அரசில் இருக்கிற ஒரே காரணத்தினாலதான் இது வழக்கு பதிவு ஆயிருக்கு. இல்லைன்னா இது இது ஊத்தி மூடி இருப்பாங்க நேரம்.
வணக்கம், இது தமிழ் குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய சமூக அரசியல் திறனாய்வாளர் எழுத்தாளர் திருமிகு Rajakambeeran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம், பிரஜ்வால் ரேவண்ணா சம்பந்தப்பட்ட ஆபாச வீடியோக்கள், ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் அப்படிங்கிறாங்க. பாதிக்கப்பட்டவர்கள் பல நூறு பெண்கள் அப்படிங்கிற விஷயம். இது முழுக்க முழுக்க இன்றைக்கு பாஜக மூன்று நாட்களுக்கு பிறகு வாய் திறந்து காங்கிரஸை நோக்கி திசை திருப்பி இருக்கிறது. நீங்க தானே ஆளுங்கட்சி, நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி. நம்ம அப்படியெல்லாம் யோசிச்சோம்னா அந்த லாஜிக்கே நம்ம எப்படி பார்க்கறதுன்னு தெரியல. நீங்க இந்த விஷயம், அந்த மோசமான சம்பவம் எப்படி பார்க்குறீங்க?
பிரஜ்வல் ரே ரேவண்ணா என்பவர் குறித்து பாலியல் குற்றச்சாட்டு அவர் மீது எழுவது இது முதல் முறை அல்ல. கடந்த ஆண்டே இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூனிலேயே வந்து பாஜகவினுடைய அந்த கர்நாடக மாநிலத்தினுடைய தலைவர் இது குறித்து வந்து அவருடைய பாஜகவினுடைய தலைமைக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். என்ன கடிதம் எழுதியிருக்கிறார்னா, இவர்களோடு கூட்டணி பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்கிற போது இவர்கள் மீது இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, எனவே இவர்களோடு கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டாம் என்கிற கோரிக்கையை முன்வைத்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதையெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அவர்கள் வந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இப்ப தேர்தல் அவர் வந்து ஹாசன் என்கிற தொகுதியில நாடாளுமன்றத்துக்கு ஏற்கனவே அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக சிட்டிங் எம்பியா இருக்கிறாரு. இப்போ அவர் மீண்டும் வந்து போட்டியிட்டு இருக்கிறாரு. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவும் நடந்திருக்கிறது. அதை ஒட்டி தான் இந்த பென்டிரைவ் வந்து பல இடங்கள்ல பரவி இந்த நூற்றுக்கணக்கான ஆபாச வீடியோக்கள் வந்து பரவலாகி இருக்கிறது.
இப்ப சம்பந்தப்பட்டவரை காணா. நடவடிக்கை எடுப்பதற்கு கர்நாடகத்தினுடைய இன்றைக்கு ஆளுகிற அரசு வந்து சித்தராமையா அரசு வந்து தயாராக இருக்கிறது. அவர் ஆளை காணா. அவர் எப்படி தப்பிச்சு போனாரு? புஷ்ப விமானத்தில் போனாரா, இல்லை வந்து இங்கே இருக்கக்கூடிய எந்த விமானத்தில் போனாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அவர் ஜெர்மனிக்கு தப்பி ஓடியதாக தகவல் இருக்கிறது. அப்ப இவர் தப்பி ஓடுவதற்கான சூழல் எப்படி உருவானது என்கிற பல கேள்விகள் இதற்குள்ள இருக்கிறது. நீங்க சொன்னீங்க, குறிப்பிட்டீங்க நூற்றுக்கணக்கான பெண்கள்னு. அப்ப இதே வேலையாக தான் இருந்திருக்கான். ஏறத்தாழ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவருக்கு நூற்றுக்கணக்கான கோரிக்கைகள், பல வகையான மக்கள் பிரச்சனைகளை பல பேர் சந்திப்ப தினசரி வருவாங்க. அந்த அலுவலகத்தில் எப்பொழுதுமே ஒரு மக்கள் திரள் வந்து எப்பொழுதுமே ஆட்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதில் வரக்கூடிய இளம் பெண்களை வந்து தன்னுடைய இச்சைகளுக்கு பயன்படுத்தி கொள்வது, அவர்கள் அதை வந்து வெளியில போய் சொல்லிடக்கூடாது அல்லது வேறு வேறு விதமான விஷயம் வந்துடக்கூடாங்கிறக்காக தானே அதை வந்து வீடியோ எடுத்து வைத்துக் கொண்டு அவர்களை மிரட்டுவது, மீண்டும் மீண்டும் வந்து அவர்களை வந்து இது மாதிரியான ஆசைக்கு இணங்க வைப்பது அல்லது இச்சைக்கு வந்து பாலியல் ரீதியாக அவர்களை பயன்படுத்தி கொள்வது என்கிற இந்த பாலியல் சுரண்டலை அவர் தொடர்ச்சியாக நிகழ்த்தி இருக்கிறார். அப்ப இதெல்லாம் நீங்க நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஏற்கனவே பொள்ளாச்சியில் இது போன்ற சம்பவங்களை நம்ம பார்த்தோம். அவர்களுக்கு கூட அரசியல் நிழல் தான் இருந்தது. நேரடியாகவே வந்து அரசியல்வாதியான குடும்பத்தில் இருந்து வந்தவர்கள் அல்ல அவர்கள். அவர்கள் அங்கிருந்து பல பேருக்கு வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்கிற பிரச்சனை வந்தது. ஆனால் இங்கு அப்படி இல்லை. பிரதமராக இருந்தவர் தேவகவுடா, அவருக்கு இன்றைக்கு தொண்ணூறு வயது, அவர் மிக நீண்ட கால ஒரு அரசியல்வாதி. அவருடைய மகனும் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. இவரோட அந்த ரேவண்ணான்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். அப்ப அந்த அதிகாரத்துல வந்து உச்சத்தில் இருக்கக்கூடிய இவர்கள், அதாவது நல்வாய்ப்பாக வந்து அவர்கள் இப்பொழுது அதிகாரத்தில் இல்லை. இந்த பிரச்சனை வெளியில வருகிற போது அவர்கள் அதிகாரத்தில் இல்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த விஷயமே வெளியில வந்திருக்கும். இல்லாட்டா நீங்க லோக்கல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு எஃப்ஐஆர் கூட போட முடியாதே. வழக்கமாகவே நீங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் அரசியல்வாதிகளுக்கோ அதிகார அமைப்பில் இருக்கிறவர்கள் மீதோ நீங்கள் புகார் கொடுத்தீங்கன்னா அவங்க எஃப்ஐஆர் பதிய மாட்டாங்க. அது இங்கே இருக்கக்கூடிய எல்லா அதிகார அமைப்பிலையும் காவல் நிலையங்களை பொறுத்தவரையில அவர்கள் யாருக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்பதில் முன்முடிவோடு தான் இருப்பாங்க எப்பொழுதுமே. ரொம்ப விதிவிலக்காக ஒரு சில அதிகாரிகள் மட்டும்தான், நேர்மையான அதிகாரிகள் மட்டும்தான். அவர்களை என்ன செய்து விட முடியும்? எல்லா தகவலும் இங்கே போயிடும் இல்லையா? அவர் நடவடிக்கை எடுக்க முடியாது. அதனால இது போன்ற சம்பவங்கள் வருகிற போது பாஜக காரர்களுக்கு என்ன ஒரு வசதியாக போச்சுன்னா, அவர்கள் ஏற்கனவே மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் சுரண்டல் பிரச்சனை அவர்களுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வைத்திருக்கிறார்கள். அதுபோக இந்தியா முழுக்கவே வந்து பாலியல் ஜல்சா கட்சின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு பல இடங்கள்ல காஷ்மீரில் ஆசிபா என்கிற சிறுமியை வந்து கோவிலிலே வைத்து வன்புணர்வு செய்து கொலை செய்ததாக இருக்கட்டும், மணிப்பூர் பெண்களை நிர்வாணப்படுத்தியதாக இருக்கட்டும், கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்ததாக இருக்கட்டும், அவர்களுக்கு வந்து இந்தியா முழுக்கவே பாலியல் வழக்குகள் சம்பந்தப்பட்டவர்கள்ல பாதி பேருக்கு மேல பாஜக காரர்கள் தான். அதனால இப்பொழுது வந்து இது குறித்து வாய் திறப்பதற்கு யாருமே தயாரா இல்லை, கூட்டணி என்கிற காரணத்தினால. ஏன்னா பத்து நாட்களுக்கு முன்பு தான் அவர் வந்து மோடிக்கு மோடியோட வந்து ஒரு விழாக்கள் எல்லாம் அவர் இருந்திருக்கிறாரு. ஆனால் குற்றச்சாட்டு அதற்கு முன்பே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இவர்கள் வந்து கள்ள மௌனம் காக்குறாங்க. ஏறத்தாழ இவர்களுக்கு எல்லாமே தெரிந்திருக்கிறது.
இதில் வந்து பிரஜ்வாலோட அப்பா சொல்றாரு, நாலஞ்சு வருஷத்துக்கு பழைய வீடியோவை இப்போ எதுக்கு ரிலீஸ் பண்ணி நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. அது தவறுன்னு மறுக்கலை. அஞ்சு வருஷத்துக்கு பழைய வீடியோ இப்போ ஏன் ரிலீஸ் பண்ணுறீங்கன்னா அப்போ அது லேட் ஆனதுனால அது குற்றம் ஆயிடுமா?
இல்லை, கில்லி படத்தை ஏன்டா மறுபடியும் ரிலீஸ் பண்றீங்கன்னு இப்ப கேட்கறாங்க இல்ல சினிமா ரசிகர்கள். அது மாதிரி ஒருவர் பாதிக்கப்பட்ட பிரச்சனை குறித்து கேட்கிற போது அப்ப நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோனா இப்ப பல வருடங்களா இதே வேலையா தான் இருந்திருக்கிறாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்ப அவர் அவர் ஐந்து ஐந்து ஆண்டு காலம் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. நான்கு ஆண்டுக்கு முன்பே வந்து இந்த வீடியோ வந்திருக்கிறதுனா அவருக்கு வெறும் முப்பத்தி மூன்று வயது தான். அப்ப இவர் முழுக்க முழுக்க நாடாளுமன்ற உறுப்பினருக்கான அந்த பதவியை வைத்துக்கொண்டு வெறுமனே பாலியல் இச்சைகளில் பெண்களை வேட்டையாடுகிற, காம வேட்டையாடக்கூடிய ஒரு இடத்துல தான் இவர் இருந்திருக்கிறார் என்பதற்கு அந்த ரேவண்ணாவினுடைய அந்த அறிக்கையை சாட்சியாக இருக்கிறது. அப்ப இவர்களெல்லாம் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். சட்டத்தின் முன்னால் இவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அதனால அதிகாரத்தில் இருக்கிறோம், அரசியல்வாதி குடும்பத்தில் பிறந்திருப்பதனால ஒருவர் அத்துமீறி எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம் என்பதற்கான வாய்ப்பாக இதை மாற்றிவிடக்கூடாது.
ஏன்னா அமித்ஷா இன்றைக்கு பேசும்போது கூட எங்களை ஏன் கேட்குறீங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் யார் வேணாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, காங்கிரஸ் அரசாங்கத்தை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கிறீங்க, சட்ட ஒழுங்கு உங்கள் கட்டுப்பாடு தானே, எப்படி நீங்கள் இவ்வளவு நாள் விட்டு வச்சீங்க அப்படின்னு கேட்குறாரு.
ஏற்கனவே புகார் அளிக்கப்பட்டதற்கு பதில் இல்லாத சூழல் தான் நெடுங்காலமாக இருந்திருக்கிறது. இப்பொழுதானே ஆட்சி மாற்றம் என்பது சமீபத்தில் தானே க கர்நாடகத்திலே நிகழ்ந்திருக்கிறது. அதற்கு முன்பு வரைக்கும் அவர்கள் அதிகார மையங்களிலே யார் இருந்தார்கள்? பாஜக தானே இதற்கு முன்பு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது. இப்ப நான்கைந்து வருடத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய வீடியோனா இப்ப பாஜக ஆட்சி காலத்துல தானே, மாநில அரசுல வந்து பாஜக ஆட்சி காலத்துல இருக்கும் போது தானே இவ்வளவு நடந்திருக்கு. அப்ப பாஜக இதில் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும்ல. அப்ப அவர் அந்த மாநில தலைவருக்கு எப்படி தெரியும் அந்த தகவல்? அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். சென்ற ஆண்டே அவர் வந்து ஜூன் மாதத்துல கடிதம் எழுதியிருக்கிறார்னா அவருக்கு அந்த தகவல் தெரிந்திருக்கிறதாகத்தானே அர்த்தம். இப்போ அதை மீறி இவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்கள்னா இந்த உலகத்திலே எவ்வளவு பெரிய பஞ்சமா பாதகங்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய தப்பு தண்டாக்கள் நடந்தாலும் அதை எல்லாவற்றையும் மீறி வாக்கு வங்கி பெற வேண்டும், நாங்கள் வெற்றிக்காக எதை வேண்டுமானாலும் விலையாக வைப்போம் என்பதுதான் பாஜகவினுடைய ஒரு கோட்பாடு. அதைத்தான் இந்த விஷயத்திலே அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
தேசிய மகளிர் ஆணையம் இதில் பெரிய அளவுக்கு எந்த கருத்தும் தெரிவிக்காமல் இருக்கிறது. மணிப்பூர் விவகாரத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது நாட்கள் கடந்து அதற்கு பிறகு அனுப்பப்பட்ட புகாருக்கும் கூட அவங்க பெருசாக வாய் திறக்காமல் இருந்தாங்க. அங்கே பாஜக ஆளக்கூடிய மாநிலம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ இதில் எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட ஏன் அவங்க வாய் திறக்க மாட்டேங்கிறாங்கிற கேள்வி வருதுல்ல.
அதாவது தன்னிச்சையாக செயல்பட வேண்டிய எல்லா அரசு அமைப்புகளுமே ஏதோ ஒரு கட்சி சார்ந்த அமைப்புகளைப் போல, பாஜகவினுடைய மகளிர் அணியை போல வந்து தேசிய மகளிர் ஆணையம் வந்து நடந்து கொள்ளக்கூடாது. ஆனால் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, மாற்று கருத்துடையவர்களுக்கு மட்டும்தான் வந்து வழக்கு விசாரணைக்கு உரியது என்கிற இடத்திற்கு அவங்க வர்றாங்க. இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேசிய மகளிர் ஆணையத்திலிருந்து சில புகார்கள்லாம் அளிக்கப்பட்டுச்சு. அந்த புகார்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குஷ்பு கண்ணீர் விட்டு அழுதாங்க. ஒருவர் ஆபாசமாக பேசினார் என்பதற்கே நடவடிக்கை எடுக்க சொல்லி அவங்க கண்ணீர் விட்டு அழுதாங்க. ஆனால் இது பாருங்க, பெண்கள் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு நாற்பத்தி ஏழு வயது வீட்டு பணிப்பெண்ணாக இருந்தவர் வந்து புகார் அளிச்சிருக்கிறாங்க, இந்த ரேவண்ணா வீட்டிலேயே வேலை செஞ்சவங்க. அப்ப இது மாதிரியான புகார்கள் எல்லாம் வந்த பின்பும் சம்பந்தப்பட்டவர் குற்றவாளி என்பதற்கான ஆதாரமாக அவர் தப்பி ஓடியதே அதுக்கு சாட்சியா இருக்கு.
அவர் ஏன் எதிர்கொள்ள முடியல? அவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். இவ்வளவு பெரிய பாரம்பரியமான குடும்பங்களுடைய பின்னணி அவருக்கு இருக்கிறது. தேவகவுடா என்கிற மிகப்பெரிய பின்னணி இருக்கிறது. இந்த மத மதச்சார்பற்ற ஜனதா தளம் என்கிற ஒரு கட்சியினுடைய பேக்ரவுண்ட் இருக்கு. ஏன் அவரால் வழக்கு எதிர்கொள்ள முடியல? காங்கிரஸை பார்த்து கேட்குறாங்க, தப்பி ஓடுவதற்கு யார் காரணமாக இருக்க முடியும்? நீங்கள் வந்து லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்குறாங்க இல்லையா, தப்பி வெளிநாட்டுக்கு போக முடியாது என்ற சூழலை வந்து உருவாக்குவதற்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? மத்திய அரசாங்கத்தில் தானே இருக்கு.
ஏர்போர்ட் என்ன கர்நாடக கவர்மெண்ட் கட்டுப்பாட்டிலையா இருக்குங்கிற கேள்வி வருது.
அப்போ இது என்ன சொல்றாங்கன்னா, பெங்களூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அவன் தப்பிச்சு ஓடுனது மாதிரியே தான் அதை சொல்றாங்களே தவிர இது வந்து விமான ஏர்போர்ட்ல இருந்து போனது மாதிரியே சொல்லலை. இப்போ நம்ம சொல்லுவாங்க இல்லையா, நம்ம இலங்கைக்கு வந்து கட்டுமரத்தில் போனாங்கன்னு, அது மாதிரியான கதையாது. கட்டுமரத்திலே தப்பிச்சு போனாரு, விமானத்தின் வழியாக தானே போயிருக்காரு. அப்போ ஏன் அவர் வந்து செல்கிறார்? அந்த புகார் இருக்கிறது என்பது இவர்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கிறது. இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் சார்ந்த புகார்கள் வந்து வெளிச்சத்துக்கு வந்த பின்னாடி இந்த பென்டிரைவ் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, சமூக வலைதளங்கள் மூலமாக இந்த விஷயம் பரவலாக்கப்படுகிற வரைக்கும் எல்லா அதிகார மையங்களும் அவர்களுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறது. காங்கிரஸ் வந்து இன்றைக்கு மாநில அரசில் இருக்கிற ஒரே காரணத்தினால தான் இது வழக்கு பதிவு ஆயிருக்கு. இல்லைன்னா இது இது ஊத்தி மூடி இருப்பாங்க நேரம். இது வழக்கு பதிவு ஆனதற்கு, இது விசாரணை வளையத்திற்குள்ள வந்ததற்கு ஒரே காரணம் இதுதான். காங்கிரஸ் தான் இந்த விசாரணைக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க அவரை.
இதில் நீங்கள் பாஜக மாநில தலைவர் இதுக்கு முன்னாடி கடிதம் எழுதினார் நீங்கள், அது இதற்கு முன்பு இருந்தவர். ஏன்னா இப்போ இருக்கிறவர் எடியூரப்பாவினுடைய மகன். எடியூரப்பா மேலே ஒரு போக்சோ வழக்கு சமீபத்தில் தான் அது வெளியில் வந்தது. அதாவது பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டோம்னு புகார் கொடுக்க போன சிறுமி கிட்ட அத்துமீறி நடந்துக்கிட்டாருன்னு பாஜகவினுடைய முன்னாள் முதலமைச்சர் மேலே அங்கே போக்சோ வழக்கு போடக்கூடிய இடத்துல தான் கர்நாடகா இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இவ்வளோ விஷயங்கள், அதாவது அந்த மாநிலத்துக்குள்ளேயே பல ஆண்டுகளாக அரசியல் வட்டாரங்களில் கூட ஒரு கிசுகிசு அளவுக்காச்சும் இது போயிருக்கும்போது எந்த தைரியத்தில் பிரதமர் அவர்களை ஆதரித்து ஒரு நீண்ட பாரம்பரியமிக்க குடும்பம்னு போய் மக்கள்கிட்ட வாக்கு கேட்குற இடத்துக்கு போறாருன்னு நம்ம பார்க்கணும்.
அதாவது எல்லா தகவல்களும் உளவுத்துறையின் மூலமாக ஒவ்வொருவர் பற்றிய குறிப்புகளும் போகாமல் இருக்காது. ஏன்னால் இது வந்து புகார் ஆகவில்லை என்றாலோ வேற பிரச்சனையே வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, சம்பந்தப்பட்ட கட்சிக்காரனே வந்து தகவல் சொன்னதற்கு பின்னாலும் அவர்கள் அதை பற்றி கன்சிடர் பண்ணவே இல்லைன்னா அவர்களுடைய நோக்கம் என்னன்னா, அந்த கவுடா என்று சொல்லக்கூடிய அந்த சமூகத்தினுடைய வாக்கு வங்கி இவர்களுக்கு பின்னால் இருக்கிறது. இந்த மதச்சார்பற்ற ஜனதாதளம் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்புக்கு பின்னால் ஒரு பெரும்பான்மையான ஒரு ஜாதிய வாக்குகள் இருக்கிறது. அதை பாஜக பக்கம் தங்கள் பக்கம் சாய்த்து விட வேண்டும் என்கிற ஒரு கணக்கிலே தான் அவர்கள் வேலை செய்கிறார்களே தவிர, யாரு யாருக்கு என்ன பாதிப்பு நடந்தாலும் அதை பற்றி கவலைப்படுகிற இடத்திலே பாஜக இல்லை என்பது மணிப்பூர் கலவரத்திலே மக்கள் வந்து வெளிப்படையாக அதை பார்த்து விட்டார்கள். ஏன்னால் காஷ்மீரில் வந்து தேர்தலே, அதாவது நாடாளுமன்ற தேர்தல் நடக்குமா, சட்டமன்ற தேர்தல் நடக்காதான். ஏன்னா அதுக்கு மட்டும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை. இது எப்படி ஒரே மக்கள் தான் வாக்களிக்க போறான், இரண்டு இரண்டு வா இரண்டு தேர்தலையுமே ஒன்றாக நடத்த முடியும். சட்டமன்றத்திற்கான தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் ஒரே கட்டத்தில் நடத்த முடியும் அவர்களால.
ரெண்டு மிஷின் வச்சு போடலாம். இப்போ ஒரிசாலையும் ஆந்திராலையும் அப்படிதான் நடக்க போகுது.
ஆனா இவர்கள் ஏன் வந்து காஷ்மீரினுடைய சட்டமன்ற தேர்தல் பற்றி பேசவே இல்லை? அப்ப இவர்களுக்கு தேவை என்றால் ஒரு பாரபட்சமோ, தேவை இல்லைன்னா இன்னொரு பாரபட்சத்தையும் அவர்கள் எப்பொழுதுமே கடைபிடிக்கிறாங்க.
இப்போ இதில் இன்னொரு விஷயம், இந்த வீடியோக்களை பரப்பக்கூடியவர்களுடைய உளவியலை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண்கள் அவர்களுடைய அடையாளம் வெளியில போகக்கூடாது என்பதை தாண்டி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அவர்களுடைய அடையாளங்களோடே பல வ வகைகளில் பல ஆயிரம் பென்டிரைவ்களாக பகிரப்படுகிறது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு வரும்போது இப்போ அந்த சமூகமாகவே இதை அணுகிறதுல நமக்கு போதுமான புரிதல் இல்லாமல் இருக்கா?
அதாவது ஒவ்வொரு அதாவது பொது சபைகளிலேயே எப்பொழுதுமே ஒரு ஆணாதிக்க உளவியல் வந்து ஆணோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் வந்து எல்லாவற்றையுமே சிந்திப்பது என்கிற ஒரு உளவியல் இருக்கிறது. ஒரு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான பிரச்சனையில கூட நீங்கள் பெண்ணை வந்து ஒழுக்கக்கேடாக இது மாதிரியான காட்சி ஊடகங்களில் வருகிற போது, இது மாதிரியான பென்டிரைவோ வாட்ஸ்அப்போ வருகிற போது பெண்ணை தான் குற்றவாளியாக பார்க்கக்கூடிய ஒரு போக்கு இருக்கிறது. அதனால அதாவது கற்பிதம் என்கிற ஒரு சொல்லிலே இருந்துதான் கற்பு என்ற சொல் தோன்றியதுன்னு சொல்லுவாங்க. அப்ப ஏதோ வந்து தக்காளி கெட்டு போச்சு அப்படிங்கிறது மாதிரி ஒரு பொண்ணு கெட்டு போயிட்டான்னு சொல்றான்ல, ஒரு ஆண் துணை இல்லாமல் ஒரு பெண் கெட முடியாது, மேற்கூரை எரியாமல் வந்து கீழே நெருப்பு வந்து விழுகாது. அப்ப ஒரு தவறு நிகழ்கிற போது ஒரு ஆண் பெண் இரண்டு பேருக்குமான தவறு என்றது அதுலேயும் இதுல இது வந்து உடன்பட்டு போனதும் கிடையாது. விருப்பப்பட்டு காதலனோடு போன போது அவன் வீடியோ எடுத்து வெளியிட்டாங்கிறது அது ஒரு வகையான வக்கர புத்தினா, இது பாலியல் ரீதியாக ஒரு பெண்ணை வந்து அத்துமீறி அதிகாரத்தை பயன்படுத்தி மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய வேற ஒரு விஷயம் அது. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவர்கள் எப்படி வீடியோ பதிவு செய்கிறாங்கிற உளவியலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது. ஒருவேளை தானும் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதுல எப்படி இதை வந்து மிரட்டுவதற்காக செய்கிறார்களா, அந்த பெண்களை வந்து மீண்டும் மீண்டும் பயன்படுத்த வேண்டும், அவர்கள் பாலியல் ரீதியாக இச்சைக்கு வந்து பயன்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்துக்காக செய்கிறாங்களாங்கிற பல வகையான உளவியல் இருக்கிறது. ஆனால் இதை பார்ப்பது இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லா குழந்தைகள் கைகளிலும் செல்போன் இருக்கிற ஒரு காலகட்டம். இப்போ இது மாதிரியான பாலியல் துன்புறுத்தல்களை எல்லாம் குழந்தைகள் கண்களிலே வந்து பார்க்கக்கூடிய அபாயம் இதில் இருக்கிறது. அப்போ இதை நாம் வந்து கலாச்சாரம் பண்பாடுலாம் நிறையா நம்ம கூவுறோம். ஆனால் நம்முடைய நாட்டில் தான் இவ்வளவு நடந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து நம்ம வந்து ஒரு ஒரு பாலியல் ரீதியான பிரச்சனைகளை எப்படி அணுகுவது என்கிற உளவியல் சிக்கல் எல்லாருக்குமே இருக்கிறது. இதில் ஆணாதிக்க உளவியல் வந்து அதிகமாக வேலை செய்கிறதுன்னு சொல்லலாம்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி. இப்போ இது இந்த விவகாரம் இதுக்கு அடுத்த பட்டம். ஆனால் இது பெண்களுடைய மனதில் வாக்களிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படி போய் சேரும்? மணிப்பூர் விவகாரத்தில் இன்னைக்கு சார்ஜ் ஷீட் சிபிஐ போட்டிருக்கிறது. அந்த பெண்கள் தப்பி போய் காவல்துறையினர்கிட்ட அடைக்கலம் கேட்டாங்க. காவல்துறையினர் தான் திரும்ப பிடிச்சு கொண்டு போய் அந்த ஊர்வலம் நிர்வாண ஊர்வலத்தை கொண்டு போனவங்ககிட்ட கொண்டு போய் விட்டாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு குற்றப்பத்திரிகையில வெளியில வந்திருக்கு. அப்படின்னு பார்க்கும்போது பெண்களாக இருக்கக்கூடிய வாக்காளர்கள் மத்தியில் இது என்ன மாதிரி புரிந்து கொள்ளப்படும்?
நிச்சயமாக பெண் வாக்காளர்கள் இதற்கான ரியாக்ட் பண்ணக்கூடிய இடத்துல நிச்சயமாக இருப்பாங்க.
இந்த கட்சி வந்து ஏறத்தாழ வந்து இந்த ஆட்சி அதிகாரத்திற்கு, ஏன்னா ஏற்கனவே ஒரு கட்ட தேர்தல் நடந்து விட்டது. ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி ஒரு தேர்தல் நடந்து விட்டது. அடுத்த கட்ட தேர்தல் அங்கே இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக இது மாபெரும் ஒரு பிரச்சனையாக எதிரொலிக்கும். குறிப்பாக பெண்கள் வாக்களிக்க மாட்டார்கள், குடும்பம் குடும்பமாக இவர்களுக்கான எதிர்ப்பை வந்து பதிவு செய்வார்கள். அதனால இந்தியா கூட்டணிக்கு இது வந்து ஒரு வெற்றி வாய்ப்பை தருமே தவிர நிச்சயமாக இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றால் இவர்கள் மீண்டும் அதிகாரத்துக்கு வரக்கூடாது. நமக்கு இருக்க அச்சம்னா என்னன்னா, இந்த பிரஜ்வால் என்பவர் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு விடுவாரோ என்கிற அச்சம் இருக்கிறது. ஏன்னா தேர்தல் முடிந்த பின்பு தான் பெரிய அளவில் வெடிக்கிறது இந்த பிரச்சனை. தேர்தலுக்கு முன்புன்னா அது வேற வகையான விஷயமாக நம்ம அணுக முடியும். அதுக்கு அதற்கு பின்னால் தான் அது வெடிக்கிறது என்கிற போது ஒருவேளை அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்துவிட்டால் இது எப்படி வந்து அதை அதிகாரத்தை இன்னும் துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க என்கிற ஒரு கேள்வி அதற்குள்ளே இருக்கிறது. பாஜக வந்தால் இவர் போன்ற குற்றவாளிகளை மீண்டும் பாதுகாத்து விடுவார்கள். அதற்காகவாவது இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நான் நம்புறேன்.
ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக கூட போடலாம் பிரிஜ்பூஷன் மாதிரி. ஒருவேளை கூட்டணி சர்க்கார் அமைச்சு இவரை மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சராக்குவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறதோ அப்படின்ற பார்க்க வேண்டியிருக்கிறது. அதிகாரம் அந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் எளியவர்களின் மீது எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துகிறார்கள், குறிப்பாக ஆணாதிக்க மைய நீரோட்டத்தில் இருந்த விஷயங்களை அணுகப்படும் பொழுது பெண்கள் எப்படி பார்க்கப்படுகிறார்கள், அவர்கள் மீதான ஒடுக்குதல் அப்படிங்கிறது எந்தெந்த வகையில் எல்லாம் செலுத்தப்படுகிறது, மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய வக்கரம் அது இந்த மாதிரியான விஷயங்களை எந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு போயிருக்கு அப்படின்னு ஒரு நீண்ட உரையாடல். உங்களுடைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேர பகிர்வுக்கும் கருத்து பகிர்வுக்கும் ரொம்ப நன்றி.